ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Electronics Corporation of India Limited வேலைவாய்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா Junior Technician of Contract Grade two, இதுக்கு தான் உங்களுக்கு வேகன்சி. அதில் என்னென்னு சொன்னீங்கன்னா ட்ரேடு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக், எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், இதுக்கு தான் கேட்டகரி வைஸாக உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க வேலைவாய்ப்பு. எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு போஸ்டிங், எலக்ட்ரீஷியனுக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு, ஃபிட்டருக்கு ஐநூற்றி ஐம்பது, தேர்ட்டி இயர்ஸ் இருக்கணும். அப்ளை பண்ணால் இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ். இதுக்கான சேலரி கான்ட்ராக்ட் பேன்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு பர் மந்த்துக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி எல்லாத்துலேயுமே கேட்டகரி வைஸ் உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே சேர்த்து எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், எலக்ட்ரானிக்ஸ் மெக்கானிக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து டோட்டலாக ஆயிரத்தி நூறு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் பர்சன்டேஜ் ஐடிஐயில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி twenty marks twenty marks for initial one இயர்னு சொல்லியிருக்காங்க. அப்ரண்டைஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபைவ் மார்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. Each for additional three three month forty marks including initial one அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இதில் வந்து கீழே அடுத்து உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும் இதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான், இதை ஃபில் பண்ணணும். அது அதே மாதிரி உங்களுக்கு வந்து documents required produced original alongside self attested photo copies for verification சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி tenth class certificate, school school leaving certificates, date of birth proof, identity proof. Identity ப்ரூஃப்க்கு வந்து ஆதார், பாஸ்போர்ட் வச்சு வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Recent passport size colour photograph இருக்கணும். Document support I T I qualification certificates, mark sheet, one year apprenticeship certificate இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளீஸ் நோட்னு சொல்லிட்டு upon successful document verification candidate shall be required join immediately and no extension ex extension for joining is entertained in case of shortfall of documents or to make staying அரேஞ்ச்மெண்ட்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி how to apply, அந்த இடத்துல நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதில் போயிட்டு எப்படி அப்ளை பண்ணணும், W W W dot E C I L dot co dot இன்கிற main page கேரியருக்கு போயிட்டு நீங்கள் கரண்ட் ஜாப் ஓப்பனிங்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ராசஸில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. Details pertains to apprenticeship, one year post qualification experience after I T I apprenticeship should be finished furnished properly while filling the online application form in experience details field அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் டேட்ஸ்னு சொல்லிட்டு ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி லாஸ்ட் டேட் ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து தெரிவிப்பாங்க. இதுக்கு நீங்கள் விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதில் டீட்டெயில்ஸ்லாம் படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு thanks. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.